இப்போ ரீசெண்டா vijay நிறைய சர்ச்சையில மாட்டிட்டு வர்றதுக்கு முக்கியமான காரணம் அவரு அரசியலுக்கு வந்தது தான். எவ்வளோ சைலண்டா சினி இண்டஸ்ட்ரியில பார்த்தோமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இவரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஃபயரா பேசுறத பார்க்கும்போது ரொம்பவே வியப்பா இருக்கு. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் vijay கண்டிப்பா நின்று ஜெயிப்பாரு அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு. இதுக்கு எதிர்கட்சிகள் எத்தனையோ விமர்சனங்கள் வச்சாலும் vijay மனம் தளராம அது எல்லாத்துக்கும் ரொம்ப தைரியமா பதில் சொல்லிட்டு வராரு. மாநாட்டுல ஒரு முழு அரசியல் தலைவனா vijay பேசுறது எல்லாருக்குமே மெய் சிலிர்க்க வைக்குது. லட்சக்கணக்கான மக்களும் தொண்டர்களும் அந்த மாநாட்டுல கலந்துகிட்டதை பார்த்து vijay கண் கலங்குனதையும் நம்மால பார்க்க முடிஞ்சுது. vijay என்னதான் எதிர்கட்சிகள் அவர் மேல விமர்சனங்களை திணிச்சாலும் அதுக்கு மாநாட்டுல பதிலடி கொடுக்கறதோட இல்லாம சைலண்டா நிறைய உதவிகள் மக்களுக்கு அவரோட சொந்த காசுல இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் முழுக்க முழுக்க அவருக்கு மக்கள் கொடுத்ததை திருப்பி மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு நிறைய இடத்துல சொல்லியும் இருக்காரு. இப்போ ரீசெண்டா டிசம்பர் ஏழாம் தேதி அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால vijay அரசியல் பற்றியும் எதிர்கட்சியோட தலைவர்கள் பத்தியும் நிறைய விவாதங்களை வச்சிருந்தாரு. குறிப்பா விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவரான திருமாவளவன் பத்தி பேசினது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில ரீசெண்டா விஜயோட அப்பாவான சந்திரசேகர் சென்னை விமான நிலையத்துல அவரு செய்தியாளர் சந்திப்புல தன்னோட மகனான vijay அரசியல் பயணத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல்ல vijay கண்டிப்பா வெற்றி பெறுவார் அப்படின்னும் அவரோட அரசியல் நகர்வு நல்லா இருக்கு அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. உடனே அங்கிருந்தவங்க vijay விடுதலை சிறுத்தை கட்சி கூட கூட்டணி வைப்பாரா, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால அவர் பேசினதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு சந்திரசேகர், நான் இங்க வந்ததுக்கான நோக்கமே வேற, என்கிட்ட வேற எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு அந்த இடத்த விட்டு அமைதியா விலகிட்டாரு. இப்படி மகனோட கூட்டணி பத்தி அப்பா மென்னு முழுங்குறது சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் வச்சுட்டு வராங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட நான் உங்களை வந்து பாக்குறேன். Thank you.
Cinema, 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 cinema.